வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ஒரு கபடி வீடியோ போடணும் இல்லையா? இன்னைக்கு வந்து PKL season 10ல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பா இந்த ஃபேக்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. என்ன ஃபேக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, PKL season 10 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி PKL season 10ஓட ஆக்ஷன்ல பிளேயர்ஸை வந்து ஏலத்தில் எடுத்திருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து ஒவ்வொரு டீமும் எடுத்திருக்கோம். அப்படி அவங்க கொடுத்த அமௌண்ட்டுக்கும் தாண்டி ஒரு சில பிளேயர்ஸ் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதுல ஒரு பிளேயர் யாரு, அதே போல கொடுத்த அமௌண்ட்டுக்கு ரொம்ப கம்மியா புவரா பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பிளேயர் யாரு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல ஒரு ஃபேக்டா பார்க்க போறோம், ஓகேங்களா? அதே போல இந்த 2024 ஆரம்பிக்கும் போது ஒரு கபடி பிளேயருக்கு வந்து அவர் வாழ்க்கையில என்னெல்லாம் சாதிக்க முடியுமோ எல்லாமே சாதிச்சுட்டு சும்மா கெத்தா உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஒரு லக்கியஸ்ட் கபடி பிளேயர் வந்து இந்த 2024ல வந்து இருக்கிற ஒரு பிளேயர். ஸோ அவரை பத்தியும் அவர் யாரு, அவர் என்ன, எதனால அவர் லக்கியான பிளேயர் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த லக்கியான பிளேயர் யார் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஸோ என்னெல்லாம் சாதனைகள் பண்ணியிருக்காரு, எதனால அவர் லக்கி அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த லக்கியான பிளேயர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோஹித் கோயாத். அவர் என்னங்க சாதனை பண்ணல, இந்தியன் டீமுக்காக பிளே பண்ணி 19th senior national கேம்ஸ்ல Indian team trophy அடிச்சிருக்காங்க. அதே போல 17th senior national கேம்ஸ்ல ஹரியானா டீமுக்காக பிளே பண்ணி ஹரியானா டீமும் டைட்டில் அந்த சாம்பியன்ஷிப் வந்து அடிச்சிட்டாங்க. அதே போல PKல பிளே பண்ணி PKல புனேரி பல்டன் டீமுக்காக அந்த சாம்பியன்ஷிப்பும் அடிச்சிருக்காரு. ஸோ இந்த உலகத்துல நடக்கிற டாப் 3 கபடி டோர்னமெண்ட்ஸ் எல்லாத்துலயும் கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிருக்காரு. எல்லாத்துலயும் அவர் கலந்துகிட்ட எல்லா டோர்னமெண்ட்லயும் சாம்பியனா மட்டும்தான் ஆயிருக்காரு. புனேரி பல்டன் PKல 17th senior national கேம்ஸ்ல ஹரியானா இந்தியன் டீமுக்காக பிளே பண்ணியும் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு மேல ஒரு கபடி பிளேயருக்கு என்னங்க வேணும்? அடுத்ததா PKL season 10 ஆக்ஷன்ல இந்த ஒரு பிளேயர் வந்து அதிகமான அமௌண்ட் கொடுத்து வந்து எடுத்தாங்க. பட் PKL season 10ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே புவரா இருந்திருக்கு. ஸோ யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தபங் டெல்லி டீமோட மீது சர்மா தான். So Dabang Delhi team PKL season 10 ஆக்ஷன்ல மீது சர்மாவை கிட்டத்தட்ட 93 லட்சம் கிட்ட கொடுத்து எடுத்திருக்காங்க. பட் PKL season 10ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே ஒஸ்டா தான் இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 23 மேட்ச் பிளே பண்ணியிருக்காரு, 192 ரைடு வந்து போயிருக்காரு. ஸோ அதுல வந்து வெறும் 57 ரைட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் எடுத்திருக்காரு. அதிக நம்பிக்கையில் எடுத்தாலும் அவரால் டெலிவர் வந்து பண்ண முடியல. மேபி அவர் வந்து டெலிவர் பண்ணியிருந்தா ஸோ கண்டிப்பா தபங் டெல்லி டீம் வந்து சாம்பியன்ஷிப் பட்டம் கூட ஜெயிச்சிருக்கலாம். PKL season 7ல விஜய் மாலிக் பண்ணதை இந்த வருஷம் மீது சர்மா பண்ணியிருந்தா கண்டிப்பா தபங் டெல்லி டீம் சாம்பியன்ஷிப் பட்டம் அடிச்சிருக்கும். அடுத்த பிளேயர் வந்து PKL season 10 ஆக்ஷன்ல ரொம்பவே கம்மியான அமௌண்ட் கொடுத்து தான் எடுத்தாங்க. பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் PKL season 10ல வேற மாதிரி இருந்திருக்கு. ஸோ யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுர்ஜித் சிங், பெங்களூர் டீமுக்காக பிளே பண்ற சுர்ஜித் சிங் தான். ஸோ கிட்டத்தட்ட PKL season 10 ஆக்ஷன்ல 14 லட்சம் மட்டும் தான் கொடுத்து எடுத்திருக்காங்க பெங்களூர் புல்ஸ் டீம். ஆனால் PKL season 10ல அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து 21 மேட்ச்ல 56 டேக்கிள் பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருக்காரு, 5 ஹைஃபை வந்து எடுத்திருக்காரு. ஸோ பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு ஒரு லீடிங் டிஃபெண்டரா இருந்து அந்த பெங்களூர் டீமோட டிஃபென்ஸை ஓரளவு தூக்கி நிறுத்தினதே சுர்ஜித் சிங் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு சௌரப் நந்தால், ஒரு அமன் வந்து டெலிவர் பண்ணாத நேரத்தில் இவர் வந்து ஒரு கேப்டனாகவும் சரி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், கேப்டன் வந்து இவர் இல்லை, ஆனால் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயராட்டு ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸை வந்து இண்டிவிஜுவலாக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணால் போதும். ஸோ நான் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களை வந்து டெய்லியும் கபடியை பற்றி சிந்திக்க வச்சுக்கிட்டே இருப்பேன், சிந்திக்க வைக்கிறேன். ஏதோ ஒரு அப்டேட்டை கொடுத்து உங்களை வந்து கபடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே ஓட்டிகிட்டே இருப்பேன். ஸோ ஏதோ ஒரு வகையில் நான் வந்து அந்த விஷயத்தை பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறேன். ஸோ கிரிக்கெட் கிரிக்கெட் அப்படின்னு எல்லா சீசனும் கிரிக்கெட், நீ கிரிக்கெட்டை பற்றி வீடியோ போடு, உனக்கு லைக்ஸ் நல்லா வரும், எல்லாமே ஃபாலோவர்ஸ் நல்லா வரும்னு சொன்னாங்க. ஆனால் நான் அது எதையும் கேட்காம கபடி கபடி கபடிக்காக மட்டுமே இந்த சேனலை கிரியேட் பண்ணி கபடி வீடியோஸை தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும், ஓகேங்களா? ஸோ டெய்லியும் ஏதோ ஒரு வகையில் கபடி உங்களை சிந்திக்க வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்டேட் மூலமாகவோ, ஏதோ ஒரு இம்பாக்ட் மூலமாகவோ, ஏதோ ஒரு ஃபேக்ட் மூலமாகவோ, ஏதோ ஒரு விஷயத்து மூலமாக கபடியை உங்கள் மனசுக்குள்ளே ஓட வச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும் போதும் நண்பா. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.